வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துங்க. இந்த மாதிரி அளவுக்கு
இது பண்ணும்போது தோ சின்ன சின்ன துகளாக உடையுது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துருங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி தான் செய்ய போகிறோம். நல்லா கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து நிறையா வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஃபுல்லாக நல்லா அலசி க்ளீன் பண்ணிவிட்டு நிழலில் உலர்த்தி ஈரத்தை ஃபுல்லாக காய வச்சுருங்க. அதாவது நல்லா ஃபேன் காற்றுல வச்சாவது நல்லா ஈரம் இல்லாத அளவுக்கு காய வச்சுருங்க. இந்த பொடி செய்கிறதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். கருவேப்பிலை,
துவரம்பருப்பு, தனியா, பொட்டுக்கடலை, அதாவது வச்சக்கடலை, உளுந்து. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, கொஞ்சம் உப்பு.
எந்த அளவுக்கு கருவேப்பிலை கீரை எடுத்துக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த பொருள்லாம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பு, பொச்சக்கடலை, உளுந்து, தனியாத்து இது எல்லாமே அதில் கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பொண்ணு வறுவலாக.
இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிரும். நல்லா
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுந்து வந்துருக்கு. இது நல்லா மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ஸோ இது கூட வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு புளி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒன் மந்த்து கிட்டக்க ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் புளி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம புளி சேர்க்குறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா புளியும் அது கூட கொஞ்சம் மெர்ஜ் ஆகணும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்குங்க.
பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க போதுமான அளவு.
நல்லா வறுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க.
இந்த மாதிரி வாணலில் வறுத்தெடுத்த கருவேப்பிலையை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட வாசனை சும்மா கம கம கமன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா மாவு போல் நல்லா வந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும்.
வறுத்து வச்ச இந்த மிக்சிங்கை வந்து நல்லா ஆற வச்சதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு மணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு வெறும் சாப்பாட்டுக்கு அப்படியே சேர்த்து நெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மைய அரைச்சிருக்கோன்ட்டு. நல்லா வாசனை சூப்பராக இருக்குது.
நல்லா மாதிரி சூடு ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்து மிக்ஸ் பண்ண முடியாது.
இந்த மாதிரி நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். இருக்குது பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது மிக்சியில் அரைச்சதால். ஸோ கொஞ்சம் நேரம் நல்லா ஃபேனில் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கண்டெய்னரில் முடிஞ்சால் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் போட்டு அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். கடைசியாக இந்த சீக்ரெட் மசாலாவை இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இவ்வளோ தான் கருவேப்பிலை பொடி செய்கிற விதம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டுட்டு கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.